மற்றும் ஒரு உடனுக்குடன் நேரலை. ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மலர் சந்தையில் பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். மல்லிகைப்பூ கிலோ 3200 ரூபாய்க்கும், கனகாம்பரம் மற்றும் முல்லைப்பூ கிலோ 1500 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மல்லிகைப்பூ கிலோ பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்திருப்பதால் பொதுமக்கள் தற்போது அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு தேனியிலிருந்து இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சிக்கந்தர். அதாவது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்று வட்டார கிராமங்களான முள்ளையம்பட்டி, தெப்பம்பட்டி, பிச்சம்பட்டி, கன்னியப்பிள்ளைப்பட்டி, எரதிமக்கால்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ரோஜாப்பூ, செண்டு மல்லிப்பூ, செவ்வந்திப்பூ என பல வகையான பூக்கள் சாகுபடி செய்யப்படுகின்றன. இங்கு சாகுபடி செய்யப்படும் பூக்கள் ஆண்டிப்பட்டி மலர் சந்தையில் விற்பனைக்காக கொண்டு வரப்படுகிறது. இந்நிலையில் நாளை ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பூக்களின் தேவை அதிகமாக உள்ளதாலும் கடும் பனிப்பொழிவின் காரணமாக கடந்த சில நாட்களாகவே பூக்களின் வரத்து குறைவாக வந்ததாலும் இன்று ஆண்டிப்பட்டி மலர் சந்தையில் பெரும்பாலான பூக்களின் விலை உயர்ந்தே காணப்பட்டது. குறிப்பாக நேற்று 1200 ரூபாய்க்கு ஏலம் போன மல்லிகைப்பூ இன்று கிலோ 3000 ரூபாய் முதல் 3200 ரூபாய்க்கும், நேற்று 700 ரூபாய் முதல் 800 ரூபாய் வரை ஏலம் போன கனகாம்பரம் மற்றும் முல்லைப்பூ இன்று 1500 ரூபாய்க்கும், நேற்று 600 ரூபாய்க்கு ஏலம் போன பிச்சிப்பூ இன்று கிலோ 1200 ரூபாய்க்கும், இதே போல அரளி, சம்மங்கி ஆகிய பூக்கள் நேற்று 250 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 400 ரூபாய்க்கும், செவ்வந்தி பூ ஒரு கிலோ 250 ரூபாய்க்கும், பன்னீர் ரோஜா ஒரு கிலோ 200 ரூபாய்க்கும், செண்டு பூ ஒரு கிலோ 100 ரூபாய்க்கும் என பெரும்பாலான பூக்களின் விலை உயர்ந்து காணப்பட்டது. இதனால் பூ விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தாலும் பூக்களை வாங்க வரும் பொதுமக்கள் பூக்களின் விலை அதிகமாக இருந்ததால் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். பனிப்பொழிவின் காரணமாக மல்லிகை பூவின் வரத்து மிகவும் குறைவாக இருப்பதால் இன்று ஒரே நாளில் மட்டும் 3 மடங்கு விலை உயர்ந்திருப்பதாக கூறும் வியாபாரிகள் கடந்த வரும் காலங்களிலும் பூக்களின் விலை உயரும் என்றே கூறுகின்றனர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பாலமுருகன்.